அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். எல்லா மனிதர்களுமே தனஸ்தானா தனஸ்தானம் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடியதான் பணம் கொடுக்கும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. பொதுவாக காலபுருஷ தத்துவத்தின்படி குரு பெருந்தனக்காரன், சுக்கிரன் சிறு பணத்தாரன், சிறு பணத்தனக்காரன். இதைத்தானே நம்ம தெரிஞ்சிருப்போம். இதுக்கு அப்பாற்பட்டு ஒரு விஷயம் இருக்கு. இதுக்கு அப்பாற்பட்டு ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா அது நமக்கு வந்து லிங்க் ஆயிருச்சுன்னா காலம் ஃபுல்லாவே வந்து நம்ம என்ன சொல்லலாம்னா பணம் நமக்கு வந்து கொண்டே இருக்கும். அப்படி ஒரு சூத்திரம் இருக்கான எல்லாமே ஜோதிடத்திற்குள் வந்து புதைந்து கிடக்கின்ற பொக்கிஷங்கள். ஜோதிடத்தை அறகுறையா படிச்சுட்டு என்ன சொல்றான்னா பைத்தியம் மாதிரி அலைய பேர் நிறைய பேர் இருப்பாங்க. அறகுறையா படிக்கிறது, அறகுறையா படிச்சுட்டு என்ன சொல்றாங்கன்னா அடுத்தவன் வந்து குறை சொல்றது. அடுத்தவன் வந்து குறை சொல்றமே அப்படின்னு சொல்ல சொன்னோம்னா என்ன சொல்ற, நம்ம அந்த கல்வியில வந்து பெரிய கெட்டிக்காரனா இருக்கணும். ஆமா, கல்வியில பெரிய கெட்டிக்காரனா இருக்கணும். நான்லாம் ஒரு ஆங்கர், என்னை வந்து இது யூடியூப்ல வந்து பேசுவதற்கு என்ன சொன்னாங்கன்னா திருப்பூர்ல இருந்து கூப்பிடுறாங்க. அப்ப திருப்பூர்ல இருந்து உள்ள வாங்க, நான் நாங்க உங்களை நல்லா கவனிச்சு நீட் பண்றாங்க. கேட்கறவன் நம்மளோட பெரிய கெட்டிக்காரனா இருக்கணும், அவன்கிட்ட போய் பேட்டி கொடுக்கணும். ஒண்ணுமே தெரியாத ஒரு டிவியில வந்து நம்ம வந்து நம்மளை பப்ளிசிட்டி பண்றான் அப்படிங்கிறதுக்காக நம்ம போய் வந்து முகத்தை காட்டிக்கிட்டு படிக்காதவன் கேள்வி கேட்க கேட்க நம்ம பதில் சொல்லிக்கிட்டு இருந்தா அந்த கல்விக்கு மரியாதை இல்லை. கலைவாணி ஒருத்தி தான் பெரிய கெட்டிக்காரி கல்வியில, நாம கிடையாது. நம்ம வந்து சோத்தை திங்கிறதுக்கு இத்தனைக்கான உழைப்புக்காக இந்த ஜோதிடத்தை படித்தோம். ஆனால் ஜோதிடத்தை யார் குறை சொன்னாலும், ஜோதிடத்தை யார் ஜோதிடரை யார் குறை சொன்னாலும் அவர்கள் நல்லா இல்லாமல் போவதற்குண்டான ஒரு காலம் வந்துருச்சுன்னு குறிச்சு வச்சுக்கிடுங்க. ஏன்னா ஜோதிடர் என்பவர் வந்து வறுமையிலும் ரொம்ப கஷ்டம், தரித்திரத்துல தான் ஜோசியம் படிப்பான். ஆமா, உண்மைதான். தரித்திரத்தை தரித்திரமானதான் ஜோசியம் படிப்பான். நல்லவன் ஜோசியம் படிப்பானா? ஒரு டாக்டரை போய் இப்போ ஜோசியம் படிங்கன்னு சொல்லுங்க, ஒரு கலெக்டரை போய் ஜோசியம் படிங்கன்னு சொல்லுங்க, ஒரு சப் இன்ஸ்பெக்டரா இருக்கிறவனோ இன்ஸ்பெக்டரா இருக்கிறவனையோ பெரிய பதவியில் இருக்கிறவங்களே வந்து ஜோசியம் படிங்க அப்படின்னா உனக்கு ஒரு வேலை இல்லை அப்படின்றோம். அதனால ஜோதிடரை தயவுசெய்து யாரும் குறை சொல்லாத. உங்களுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்குன்னா உங்க மனோநிலையை சரி பண்ணிக்கிடுங்க, சரியா? அதற்காக யார் வந்து என்ன சொன்னா நம்ம வேகமாக பேசினாங்கன்னா பயந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு மனோநிலையெல்லாம் வச்சுக்கிடாதீங்க. உங்களுக்கு ஆபத்து அப்படிங்கிறத நீங்களே வந்து என்ன சொன்ன உங்க உங்க கையில இருக்கிற ஆயுதம் என்று சொல்லக்கூடிய அந்த கத்தி ஆறு சந்திரன் வச்சு நீங்களே குத்திக்கிடுவீங்க. இப்படியெல்லாம் மனிதர்கள் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க.
அப்ப இந்த ஒரு ஆய்வை நான் சொல்றேன், இது யாராச்சும் சொல்லியிருக்காங்களான்னு பாருங்க. இது ஒரு ஆய்வு. தனக்காரன் என்பவன் குரு சுக்கிரன், உங்களுடைய ரெண்டாம் அதிபதி. இது மூணு தானே உங்களுக்கு தெரியும். சிறுபணக்காரன், பெரிய பணக்காரன், அதுக்கடுத்து நம்மளுடைய ரெண்டு குடையவர் அப்படின்னா. இதை விட இன்னும் ஒரு மூணு மூணு பேர் இருக்காங்க, இன்னொரு மூணு பேர் இருக்காங்க. அந்த மூணு பேர் மூணு பேரு மூணு பேருடைய நட்சத்திரத்தில் உங்களுடைய கிரகம் இருந்தால் ரெண்டு குடையும் இருக்கணும், ரெண்டு குடையவன் இருக்கணும், அல்லது நாலு குடையவன் இருக்கணும். ரெண்டு குடையவன் நாலு குடையவன். ஏன்னா ரெண்டாம் இடம் என்பது தனம், நாலாம் இடம் என்பது சொத்து இருக்கணும். அப்ப அந்த நபர்கள் யார் என்று சொன்னால், காலபுருஷனுடைய இரண்டாம் இடமாகிய சுக்கிரன். காலபுருஷனுக்கே பணம் கொடுக்கிற ஆள் வந்து சுக்கிரன். காலபுருஷனுடைய ஆறு குடையவன் புதன். காலபுருஷனுடைய பத்து குடையவன் காலபுருஷனுடைய பத்து குடையவன் சனி. இந்த மூணு பேர் யாருடைய ஜாதகத்தில் லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்தில் இருந்தாலும், லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்தில், அது எந்த லக்கணமாக இருந்தாலும் சரிதான், என்ன லக்கணத்துல வேணாலும் பிறந்துருங்க, உங்களுடைய ஜாதகத்தில் லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்தில் சனியோ சுக்கிரனோ புதனோ இருந்தால் அவன் கண்டிப்பாக பணத்தை தேடி அலைந்து அலைந்து எப்படியாவது தன்னுடைய தன்னிறைவை ஈஸியாக போக்கிக் கொள்வான், ஈஸியாக போக்கிக் கொள்வான். அதற்கு தாராபலன் உள்ள ரெண்டாவது இது இது ஒரு கணக்கு. காலபுருஷனுடைய ரெண்டு குடைவன், காலபுருஷனுடைய ஆறு குடைவன், காலபுருஷனுடைய பத்து. இது ஒரு கேந்திர கோந்த கோணாதிபதிகள், இது ஒரு கோணாதிபதிகள். இந்த கோணாதிபதிகள் வந்து என்ன சொல்றான்னா வந்து நம்மளுடைய ரெண்டாம் இடத்தோடு சம்பந்தப்பட்டு விட்டாலே அவன் கண்டிப்பாக பொருளாதாரத்தில் மேன்மையுடையவனாக இருப்பான். இது ஒரு கணக்கு. அதற்கு அடுத்து சுக்கிரனுடைய நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம், சனியுடைய நட்சத்திரத்துல உங்களுடைய ரெண்டு குடையவனோ நாலு குடையவனோ இருந்து விட்டால் நீங்கள் பணக்காரர். ஒரு லட்சாதிபதியானாலும் இருப்பீங்க. அதுக்கு பிறகு என்ன சொன்னா கோடீஸ்வரன் ஆனாலும். இப்ப எனக்கெல்லாம் வந்து ரெண்டில் புதன், யாருடைய நட்சத்திரத்தில் ரெண்டில் புதன் இருக்காரு, சனியோடைய நட்சத்திரத்தில் இருக்கார். ரெண்டு கூடையவன் செவ்வாய், அவர் புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். சரியா போச்சா? நான் என்னைக்கு ஜோதிடம் படித்தேன்னா அன்னையிலிருந்து என்ன சொன்னா எனக்கு நித்தம் வருமானம் உண்டு. ஓரளவு என்ன சொன்னா கோடி கோடி ரூபாய்க்கு மேல் வந்து என்ன சொன்னா சம்பாத்தியம் இருக்கிறது. வருமானத்தை சொன்னா எல்லாரும் வருத்த வருத்தப்படுவீங்க. வருத்தப்படுவீங்க. இவ்வளவு ஆ ஒரு ஒரு சின்ன ஒரு நம்மளுடைய கிளையண்ட்டு மாத வருமானம் எவ்வளவு சார் அப்படின்னா வந்து சொன்ன உடனே ஐயோ அவ்வளவுதான், ஏமா மயங்கி விழுந்துடாத, ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது, இது காண மாட்டேங்குது. ஏன்னா எவ்வளவு பெரிய மனிதனுக்கு கடவுள் வந்து பொருளாதாரத்தை கொடுத்தாலும் அவ்வளவுக்கு ஈக்குவலாக செலவு வைப்பான். யாருமே மிச்சம் இருக்கும், கொஞ்சம் இல்லாமல் இருக்காது. அதனால உங்களுடைய ரெண்டாம் ரெண்டு உங்களுடைய ரெண்டாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால், புதன் இருந்தால், சனி இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா வந்து முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன சொன்னா பெரிய வெற்றியாளராக, பணத்தில் வெற்றியாளராக மாறி விடுவீர்கள். அதில் மாற்றம் கிடையாது. ரெண்டாவது, உங்களுடைய ரெண்டு குடையவனோ நாலு குடையவனோ இதில் சேர்த்துக்கிடுங்க, பதினொன்று குடையவன். ஏன்னா இந்த ரெண்டு நாலு பதினொன்று என்பது என்ன சொன்னா, பதினொன்று என்பது லாபஸ்தானாதிபதி, ரெண்டு என்பது தனஸ்தானாதிபதி, நாலு என்பது சொத்து. சொத்தும் ஒரு அசட்டு தானே. அந்த சொத்து ஒரு அசட்டு அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த சொத்துக்குண்டா நாலு குடையவன், ரெண்டு குடையவன், பதினொன்னு குடையவன் சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலேயோ சனியுடைய நட்சத்திரத்திலேயோ புதனுடைய நட்சத்திரத்திலேயோ உட்கார்ந்து விட்டால் அவன் பணக்காரன் தான். இதுல ஏதாவது என்ன சொல்றான்னா வந்து இந்த ரத்த உறிஞ்சின்னு ஒண்ணு இருக்கு ஜோதிடத்துல. ரத்தத்தை உரியறது யாரு? ராகு கேதுகள். இந்த தாத்தா பாட்டிக்குண்டான கிரகம் வந்து என்ன சொல்றான்னா, இவர்களை போய் வந்து தடுத்திருந்தால் ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா உலகத்திலேயே வந்து என்ன சொல்றான்னா பெரிய வலிமையான சக்திகள் என்று சொல்லக்கூடியது ராகு கேதுகள் தான். அந்த ராகு கேதுகள் வந்து என்ன சொல்றான்னா அதுக்கு ஒரு கணக்கே இருக்குது. அந்த கணக்குல எல்லாம் வந்து என்ன யாரும் தப்பெல்லாம் முடியாது. அப்ப நிறைய விஷயங்கள் ஜோதிடத்தை வந்து புரிந்து உணர்ந்து படிக்கணும், அதை அப்ளிகபிள் பண்ணி பார்க்கணும், நம்ம வீட்டு ஜாதகத்தை அப்ளிகபிள் பண்ணி பார்க்கணும். அப்படி பண்ணி பார்த்துட்டு கர்மா என்பது நாம் நாம் தான். இதை இந்த கர்மாவை வந்து அனுபவிப்பதற்கு வந்து முன்னோடிகளாக இருந்தவர்கள் யார்? நம்முடைய முன்னோர்கள் தான். அதாவது வந்து எந்த ஒரு நல்லதும் கெட்டதும் பிறர் பிறர் கொடுக்க வேண்டியதில்லை. நம்ம பண்ணது நம்ம முன்னோர்கள் பண்ணிய சாவங் பாவங்கள் அது கிரக ரீதியாக வந்து மாட்டி நச்சு நச்சுன்னு குத்துது. அதே சமயத்துல வந்து என்ன சொல்றான்னா முன்னோர்கள் செய்த தர்மங்கள் அள்ளி கொடுக்குது. அது யாரும் இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. அதனால எப்பயுமே ஒன்னே ஒண்ணுதான், தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய ரெண்டு குடையவர் மட்டும் உங்களுக்கு தனத்தை கொடுப்பவர் அல்ல. அவர் உங்களுடைய பிறப்பின்படி என்ன லக்கணமோ அதுக்கு ரெண்டு கூடிய தனம் தனம் கொடுப்பார்.
அதே சமயத்துல வந்து புதனோ சுக்கிரனோ சனியோ இருந்தாலும் புதன் காலபுருஷனுடைய ஆறு குடையவர். ஆறு குடையவர் யார்? தொழில். தொழில். அப்ப தொழில் மூலமா என்ன வரும்? பத்தாம் இடத்துல இருந்து வருமானம் வரும். அப்ப இந்த கனெக்டிவிட்டியோட உங்க ஜாதகத்தில் ரெண்டு குடையவனோ நாலு குடையவனோ பதினொன்னு குடையவனோ இணைந்து விட்டான் என்று சொன்னால், பணபரஸ்தானம் என்று சொல்லக்கூடியதுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? பணபரஸ்தானங்கள் இருக்கு இல்லையா? காலபுருஷனுடைய ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னு அப்படிங்கிற இந்த ரெண்டு ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னு குடையவர்களும் பதினொன்னு குடையவர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த கிரகங்கள் உங்களுடைய தனஸ்தானத்தோடு சம்பந்தப்பட்டால், காலபுருஷனுடைய ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னு கூடிய அந்த தனஸ்தானாதிபதிகள் உங்களுடைய ரெண்டு குடையவனுடைய நாலு குடையவனுடைய பதினொன்னு குடையவனுடைய சம்பந்தப்பட்டு விட்டால் கண்டிப்பாக நீங்க சம்பாதிப்பதற்கு முதலில் தகுதியானவர்களாக தகுதி தகுதியானவர்களாக வந்து விடுவீர்கள். ஒவ்வொருத்தரும் என்ன சொல்றாங்கன்னா, நாம எந்த ரூபத்துல போகணும் அப்படிங்கிறது தெரியணும். இப்ப காலபுருஷனுடைய ரெண்டு குடைவராகிய சுக்கிரன் நம்மளுடைய லக்னத்துக்கு ரெண்டுல உட்கார்ந்துருக்கான்னா சுக்கிரனுடைய ஆதிபத்தியமுடைய துறையை தேர்ந்தெடுங்க. அப்பதான் அவங்க வந்து என்ன சொல்லணும் கொடுப்பாங்க. இப்ப எனக்கு புதன் ரெண்டுல, அப்ப புதன் ரெண்டுல ஜோதிடம் அப்படிங்கிறத ஒண்ணு தூக்குன பிறந்தான் பணம் என்றதை வந்து நான் நன்றாக பார்த்தேன். அது அதுக்கு முன்னாடி வந்து என்ன சொன்னான்னா வந்து வரும் வரும்னா உத்தியோக ரீதியாக இருந்த பணம் மாச சம்பளம் வந்து ஒரு அளவு. ஜோதிடத்தை என்னைக்கு தொட ஆரம்பிச்சனோ தொட்டேன், அது உயர்வை கொடுத்தது, உயர்வை கொடுத்தது, இன்னைக்கும் உயர்வை கொடுத்தது. இப்பயும் நான் வந்து என்ன சொல்றேன்னா, எப்பயுமே எனக்கு ஒரு பழக்கம் உண்டு, வீடியோ போடும்போது தெளிவாக பேசணும், தெளிவாக நல்லா பேசணும் அப்படின்னா டிராயருக்குள்ள வந்து எனக்கு இன்னைக்கு தேவையான பணம் வந்த பிறகு தான் நான் பிரிஸ்னஸா பேசுவேன். என்ன காரணம், இந்த உலகத்தில் பணம் இல்லாமல் ஒன்றுமே செய்ய முடியாது. பணம் இல்லாமல் ஒரு மா ஒரு வாரத்திற்கு கரெக்டாக அஞ்சுல இருந்து ஆறு குரியர் அனுப்புவேன். எல்லாமே ப்ரிப்பரேஷன் குரியர். எல்லா மக்களும் வந்து வட மாவட்டத்து மக்கள் எல்லாமே நம்பிக்கையோடு இன்னைக்கு வரைக்கும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நானே எந்த பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் தான் பரிகார செலவு. அது ஒரு ஜாதகத்தை முழுமைப்படுத்துவதற்கு தான். அதை உள்ள நான் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணி அதற்கு என்னென்ன கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது அவருடைய வாழ்க்கையில் வந்து ஆயுள் முதல் பொருளாதாரம் வரை குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல் இருப்பதற்கு என்னென்ன அதில் வந்து சுட்டிக்காட்ட வேண்டிய மந்திரங்கள் என்று ஒன்று இருக்கிறது. அதை எழுதித்தான் கொடுப்பேன், அதை எழுதி கொடுப்பேன். அதை அதை படிக்க படிக்க ஒவ்வொருத்தருக்கும் என்ன என்ன சாமி கும்பிடுறதுன்னே தெரியாது.
சாமி கும்பிடுறதே தெரியாது. அவன் கர்மாவை கரெக்டா வேலை பார்ப்பான். அசுவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்து விட்டால், அசுவதி நட்சத்திரத்துல ஒருத்தன் பிறந்துட்டா அவன் கேதுவை பகைத்து கொண்டால், கேது என்று சொல்லக்கூடிய ஞானத்தை, சாரி, அசுவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் சனி என்று சொல்லக்கூடிய அந்த காலபுருஷனுடைய பத்து பதினொன்னு கூடியவனை பகைத்து பகைத்து கொண்டால், பிறரை சனி என்று சொல்லக்கூடிய பிறரை குறை சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் வந்துவிட்டது என்று சொன்னால் அவன் வாழ்க்கையில முன்னேறவே முடியாது. சனி சனி நமக்கு தோஷமா இருந்தா என்ன செய்யணும்? வணக்கம் சாமி, நல்லா இருக்கீங்களா சாமிங்கணும். சனிக்கு சாமின்னு சொன்னா தான் பிடிக்கும். அப்ப கேதுவுடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் சனியை பணி, இல்லைன்னா உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தொழிலும் கிடைக்காது, தொழில் கிடைக்காது. நீ போராடிக்கிட்டே இருந்த சனியை பதைச்சிட்டேன்னு நீ போராடிக்கிட்டு இருப்ப. சூரியனுடைய நட்சத்திரத்துல போய் பிறந்த எப்பயுமே கேதுவை வந்து குறை சொல்லக்கூடாது. கேது என்று சொன்னால் ஞானம், ஞானம், சாமி கும்பிடுதல், சாமி கும்பிடுதல். நன்றாக வந்து என்ன சொல்றான்னா வந்து பக்தி மார்க்கத்துக்கு போகணும். சூரியனுடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் சரிதான், கார்த்திகை உத்தர உத்தராடத்துல போய் பிறந்தாலும் பக்தி மார்க்கத்துக்கு வா. அந்த பக்தியை வழிகாட்டி விடுகின்றவனை குறை சொல்லாதே. ஏன்னா உனக்கு ஆப்பு அங்கதான் வச்சிருக்கான். நீ சூரியனுடைய நட்சத்திரத்துல போய் பிறந்தா உன் பாட்டி பண்ண தோஷம், உன் பாட்டி பண்ண தோஷம். கேதுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் வேலைக்காரனை குறை சொன்ன தோஷம், வேலைக்காரனுக்கு கூலி கொடுக்காமல் விட்ட தோஷம். அங்க அதை கரெக்டா பண்ணுவாங்க. வேலைக்காரனுக்கு வந்து அவன் கே வேலைக்கு இவ்வளவுன்னு நூறு ரூபான்னு பேசியிருப்பான், எண்பது ரூபாய் கொடுத்துட்டு போயிட்டு வாப்பா, உனக்கு இவ்வளவு கொடுத்தா போதாதா அப்படின்னு சொன்னவன் தாத்தம் பூட்டன் சொன்ன வந்த அந்த அதிகார வர்க்கத்தில் பிறந்த நீ இப்ப என்ன செய்வ? இன்னமும் அந்த கர்மாவை தூக்கி சுமந்துட்டே இருப்ப. இது யா எல்லாரும் நினைப்ப. அந்த வீடியோ பாக்குறவங்களுக்கு சில பேர் குறுகுறுக்கும். குறுகுறுத்தால் இது விதி, இதை யாரும் நீங்க மாத்திக்கிடவே முடியாது. கேதுவோடைய நட்சத்திரத்தில் மூன்று நட்சத்திரத்தில் போய் பிறந்தான். அவன் தொழிலாளியை ஏமாத்தியவன், வேலைக்கு சரியான கூலி கொடுக்காமல் வந்து என்ன சொன்னான்னா பிரச்சனை பண்ணுகின்றவன். ஐநூறு ரூபாய் பேசியிருப்பான், நானூத்தி ஐம்பது ரூபாய் என்ன என்ன சாமி நான் ஐநூறு ரூபாய் பேசுறேன், நானூத்தி ஐம்பது ரூபாய் உனக்கு போதாதோ அப்படிங்கிற எக்கணம் பேசுகின்றவனாக இருப்பான். இது வந்து விதி. நான் யூடியூப்ல எப்பயுமே என்ன சொல்றேன்னா, ஒரு டாபிக் இருக்கும், உள்ள ஆயிரம் பிரச்சனைகளை வந்து கேதர் பண்ணி பேசுறான். அதே சமயத்தில் சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் தெய்வத்தை மதிக்க மாட்டான்.
தெய்வத்தை மதிக்க மாட்டான். கேது என்று சொன்னால் ஞானம், பக்தி, ஆன்மீகம், அதை மதிக்கணும், அதை தலை கவரணும். நீ தலை கவிர்ந்து கும்பிட்டு மந்திரத்தை வாயால் படிக்கணும். படித்து உன்னுடைய கர்மா மந்திரம் படிக்க படிக்க போகும். அதை நீ எந்த மந்திரம் படிக்கணும்னு ஒரு விதி இருக்குது. எல்லாம் மூணு நட்சத்திரம் இருக்கு. சூரியனுடைய நட்சத்திரம் இருக்குது, கார்த்திகை நட்சத்திரம் இருக்கு, உத்தர நட்சத்திரம், உத்தராட நட்சத்திரம். இந்த மூணு சூரியனுடைய நட்சத்திரம் தான். ஆனா ஒவ்வொருத்தரும் எந்த நட்சத்திரத்துல படி படிக்கணும் படிக்கணும் என்னென்ன மந்திரங்களை அதுக்கு இருக்குங்கிறத விதிகள் நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாரும் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. அதனால் யாருமே வந்து ஒன்று சொல்கிறேன், நீங்கள் ஒரு வேகமாக இருந்தாலும் விவேகமாக இருந்தாலும் அது உங்க ஜாதகத்தில் இருக்கிற கர்ம வினைகளே. அதற்காக ஜோதிடரோ ஜோதிடம் சார்ந்த அந்த அறிவு சார்ந்த பெரியோர்களை யாரும் நீங்கள் தயவு செய்து என்ன சொன்னா துச்சமாக நினைக்காதீர்கள். ஏன்னா அவர்கள் இதுக்குள்ள வந்துட்டு புலிவாலை பிடிச்சிட்டு அப்படியே பல்ல கடிச்சிட்டே இருக்காங்க. ஏன்னா புலிவாலை உங்க கையில கொடுத்துட்டு நாங்க ஒதுங்கிடுவோம், அது எங்களுக்கு தெரியும். புலிவாலை உங்க கையில வேணுமா, புடிச்சுக்கிடுங்க. புடிச்சுக்கிட்டு என்ன சொல்றான்னா ஐயோ விட முடியாம திண்டாடிக்கிடுங்க. அதனால பொறுமை காத்தால் ஜோதிடம் பொக்கிஷமான ஒரு அற்புதம். இந்த அற்புதத்திற்குள் பணம் வேண்டுமா, இன்பம் வேண்டுமா, அறம் பொருள் இன்பம் அத்தனையும் இருக்குது, இல்லாமலாம் கிடையாது. ஆனால் உன்னுடைய கர்மா அதை வாங்கி ஜெயிக்க விடாது, வாங்கி ஜெயிக்க விடாது. அதை ஜெயிக்கணும்னா நீ வந்து என்ன சொன்ன, பணிவோடு இரு, இறைவனை நம்பு, இறைவனை நம்பு. அதனால இது ஒரு கருத்து, எல்லாரும் எடுத்துக்கணுங்க. இது வந்து ஒரு சில பேருக்கு வந்து என்ன சொன்னா பண்ணப்படுகின்ற அட்வைஸ். ஆமா, ஏதோ ஒரு தாக்கத்தை ஒருத்தர் கொடுத்துருப்பாங்க. அப்ப இதை வந்து என்ன சொன்னா நம்ம யூடியூப் மூலமா தான் பேச முடியும். நேரம் போய் வந்து சண்டை போடுறதுக்கு வந்து என்ன சொல்லலாம், வந்து நேரம் போய் சண்டை போட்டுடலாம். சண்டை போட்டு என்ன பண்ண போறாங்க? புரியாதவர்களை ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால உங்களுடைய தனஸ்தானத்தில் புதன் இருந்தாலும் சுக்கிரன் இருந்தாலும் சனி இருந்தாலும் நீங்கள் லட்சாதிபதியாகவும் கோடீஸ்வரராகவும் ஆகலாம். உங்களுடைய தனஸ்தானாதிபதி புதனுடைய நட்சத்திரத்திலேயோ சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலேயோ சனியோடைய நட்சத்திரத்தில் இருந்தாலும் நீங்கள் கோடீஸ்வரன் ஆக முடியும். இதுதான் கிரக அமைப்பு. இத நீங்க அந்த காரம் என்ன சொல்றான்னா, அந்த காரகத்துக்குள்ள ரெண்டாம் இடத்துல இருக்கிற கிரகத்துடைய காரகம் காரகம் என்னது? அது புதனாக இருந்தால் ஜோதிடம், எழுத்து, பத்திரப்பதிவு, ரைட்டிங் சார்ந்த அனைத்து விஷயம், புதனுடைய அனைத்து விஷயங்களையும் இது பண்ணணும். சனி இருந்தால் நல்லா வந்து பிசினஸ் பார்த்து வந்து பத்து பேருக்கு வேலை கொடுக்கணும். சனினா வேலை, வேலை, வேலைக்காரன். சுக்கிரனா சுக்கிரன் சார்ந்த அனைத்து விஷயங்களையும் வீடு கட்டி விழுங்க, நல்லா இருக்கும். கன்ஸ்ட்ரக்ஷன் சார்ந்த துறையில் வந்து அழகுக்கலை நிபுணரா நிபுணரா போங்க. அழகுக்கலை வீட்டுல டெக்கரேஷன் பண்ணுவது, வீட்டுல என்ன டெக்கரேஷன் பண்ணுவது, அந்த டெக்கரேஷனை வந்து பண்ணக்கூடிய ஆள்களை பண்ண பத்து பேரை கையில வச்சுட்டு வேலை பாருங்க. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கிறது. ரெண்டு கூடையவன் மட்டுமல்ல, ரெண்டு குடையவன் மட்டுமல்ல, பெரிய பெருந்தனக்காரமாய குரு மட்டுமல்ல, சுக்கிரன் மட்டுமல்ல, காலபுருஷனுடைய ரெண்டு ஆறு பத்து குடையவர்கள் உங்களுடைய லக்கணத்தை லக்கணத்தோடு தொடர்பு பெற்றாலும், உங்களுடைய நாலு குடையவனோடு தொடர்பு பெற்றாலும், பதினொன்று குடையவனோடு தொடர்பு பெற்றாலும் உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும் ஒரு அமைப்பாக நீங்கள் பிறந்திருக்கிறீர்கள் என்பதை உங்களுடைய பாதசாரத்தையும் இதுல எப்படி ஜாயிண்ட் ஆயிருக்குங்கிறதையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். எல்லோரும் இந்த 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 பிறப்பில் சாதாரணமானவர்கள் கிடையாது. தன்னை புரிந்து கொண்டால் அவன் வெற்றியாளன் தான். எப்பயுமே குரு என்பவர் உயிரோடு இருக்கிறவர் தான் உயிர் குரு. அவர் தான் உங்களுக்கு அறிவுரை கூற முடியும். அவரை போய் நீங்கள் யாரும் பகைத்தால் உங்களுடைய வாழ்க்கையில வந்து என்ன சொன்ன நீங்க முன்னேற முடியாது, அது நடக்காது. இல்லைன்னா குருவிட்டு போகாம நீங்களே வந்து என்ன சொன்னா மாதா பிதா தெய்வத்திட்ட போங்க, என்ன நடக்குன்னு பாருங்க. குரு இல்லாத கல்வி பால். குருவை எதிர்த்தவன் கண்டிப்பாக மைனஸ் ஆக போறான் அப்படிங்கிற அர்த்தம். யாரையும் மனம் நோக வைக்காதீர்கள். ஜோதிடத்தை யார் குறை சொன்னாலும் அவர்களுக்கு அங்க ஈனமாகும் என்பது விதி. உங்களுக்கு புரியலன்னா ஜோதிடத்தை நீங்க எப்படி குறை சொல்லலாம்? ஜோதிடரை வேணா குறை சொல்லுங்க. பத்து பேர் படிக்காம ஜோசியம் சொல்லிட்டு இருக்காங்க, அதுக்கு என்ன செய்ய முடியும்? ஜோதிடத்தை யார் குறை சொன்னாலும் அங்க ஈனமாகும் என்பது சரித்திர விதி. உயிரிழப்பு இது வரும், பொறுத்திருந்து பாருங்கள், அப்பதான் உங்களுக்கு தெரியும். ஜோதிடம் வந்து என்ன சொன்னா ஒரு அனல் வாக்கு. ஒரு ஜோதிடர் வேகமாக பேசிட்டான்னா அவன்கிட்ட கருத்து இருக்குன்னு அர்த்தம். சிரிச்சு சிரிச்சு பேசுறான்னா என்ன சொன்னா குழியில வைக்க போறான்னு அர்த்தம். ஆமா, ஸ்டெடியா பேசினா கருத்து இருக்கிறவன் ஸ்டெடியா பேசுவான். அந்த கருத்து இருக்கிறவனை கோபப்படுகிறீர்கள் என்று சொன்னால் வாக்கு என்பது அனல். இது யாருக்கு தெரியுமா? வாக்கு என்பது அனல். வாக்குல இரு வாக்கு வாக்கு என்று சொல்லக்கூடிய இந்த பேச்சு, இந்த வா என்பது ராகு, பாம்பு கணக்காத்தான். உலகத்திலே வந்து என்ன சொன்ன உஸ்ஸுன அப்படிங்கிற சத்தம் எந்த எங்க இருந்து வருது? இந்த இடத்துல இருந்து போட முடியாது, இந்த இடத்துல போட, கண்ணுல இருந்து போட முடியாது. ஒன்லி பாம்பு கணக்காவே உஸ் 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 என்று சொல்லக்கூடிய சத்தத்தை கொடுக்கக்கூடியது இந்த வாய். அதனால் ஜோதிடனுடைய ஜோதிடனுடைய வாக்கில் கேது இருந்தாலும் ராகு இருந்தாலும் அவன் சொன்னது சொன்னபடி பழிச்சிரும். அதனால எல்லாருமே பொறுமை காத்து வெற்றி பெறுவதற்குண்டான மனோநிலையை வகுத்து கொள்ளுங்கள். இல்லை என்று சொன்னால் உங்களுடைய சந்ததிகளுக்கு நீங்கள் ஆப்பு வைத்து விடுகிறீர்கள். உங்க கண்ணு முன்னாலே அது நடந்துரும். அதனால எல்லாரும் பொறுமை காத்து யாரிடமும் பேசணும்.
எந்த ஜோதிடரும் பிச்சைக்காரர்கள் அல்ல, அதை நல்லா தெரிஞ்சுக்கிடு. ஆமா, ஜோதிடர் என்பவர் ஒரு பிச்சைக்காரர் என்று யாரும் நினைக்காதீங்க. எதுக்கு சொல்றேன்னா, நிறைய பேர் அப்படி நினைச்சிட்டு என்ன சொல்றான்னா வந்து, நீ ஒரு ஜோசியம் இத்தனைக்கான படிச்சுட்டேங்கிறதுக்காக நீ என்ன பெரிய ஜோசியரா? கிடையாது. நானே இன்னும் படிச்சுட்டு இருக்கேன். என்ன பெரிய ஜோசியர் நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னு தெரியுமா? முன்னோர்கள் சொன்னதை சொல்கிறேன், அவ்வளவுதான். அதோட முடிச்சுக்கிறேன். ஏன்னா எல்லாமே பராசர முனிவருக்கு மட்டும் சொந்தமானது. ஏன்னா பராசர முனிவருடைய நட்சத்திரம் தெரியுமா? பராசர முனிவர் வந்து பிறந்தது பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரம் நல்லா தெரிஞ்சுக்கணுங்க. ஜோசிடம் சொல்வதற்கு முன்னாடி பராசர முனிவரை மட்டும் அப்படி ஒரு கண்ணுல மூடி நினைச்சு அப்படி டேபிள்ல ஒரு எலுமிச்சம்பழம் வச்சுக்கிடு. ஏன்னா பூர நட்சத்திரம் எலுமிச்சம்பழம் வச்சாச்சுன்னா வந்தவன் பேசாமன்னு சொல்லி கேட்டுட்டு சொன்னதை கேட்டுட்டு போவான். எந்த ஜோதிடரும் எலுமிச்சம்பழம் என்று சொல்லக்கூடிய ஒன்றை தன்னுடைய டேபிள்ல வச்சுக்கிடணும். ஏன்னா பராசரர் வந்து அங்க உட்காந்துருவார். இது இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடி என்னுடைய குருநாதர் சொன்னது. அதனால எல்லாமே ஒரு வீடியோவை பார்த்தோம்னா தன்னை சுட்டி காட்டுவதாக நினைச்சிட்டு வந்து யாரும் நினைக்காதீங்க. எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு தாக்குதல் இருந்திருக்கு. அந்த தாக்குதலுக்கு இந்த மாதிரி பொது வழியில் இப்படிதான் பதில் கொடுக்க முடியும். அது ஒருத்தரை சுட்டி காட்டுவதில் எல்லாருக்கும் அறிவுரை என்று கூறி இந்த யூடியூப்ல வந்து பாக்குறது பூரா ஜோதிடர்கள் தான், வேற யாரும் கிடையாது. ஏன்னா இது புரியாது இல்லையா, ரெண்டு கூட வேணா யாருக்கு புரியும். அதனால உங்களை தனஸ்தானத்தில் வெற்றி பெற வைக்கக்கூடியது புதனுக்கும் பங்கு உண்டு, சுக்கிரனுக்கும் பங்கு உண்டு, சனிக்கும் பங்கு உண்டு, குருவுக்கும் பங்கு உண்டு, எல்லாத்துக்கும் பங்கு உண்டு. ஆனால் இதில் அடிஷனல் விஷயம் வந்து இந்த மூணு பேர் ரெண்டு பேரும் எக்ஸ்ட்ரா வந்துருவாங்க. ரெண்டு பேரும் எக்ஸ்ட்ரா வந்துருவாங்கன்னா சனியும் புதனும் வந்து என்ன எக்ஸ்ட்ரா வரும். ஏற்கனவே சிறுபணக்காரன் சுக்கிரனாக இருக்கிறதுனால அவர் ரெண்டாம் இடத்துல இருந்து ரொம்ப சூப்பர், புதன் ரெண்டாம் இடத்துல இருந்து ரொம்ப சூப்பர், சனி ரெண்டாம் இடத்துல இருந்து ரொம்ப சூப்பர் தான். சொல்லுகின்றது பளிச்சிடும். இது ஜோதிடத்தில் மறைக்கப்பட்ட விதி. எல்லாரும் பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிட அரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.